வணக்கம், இது பீப்புள் இங்கிலீஷ் சீரிஸ். இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சிம்பிளான ஒரு ஸ்ட்ரக்சர், ஆனால் ஸ்போக்கனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஸ்ட்ரக்சர். பல சமயங்களில் நமக்கு ஒருத்தர் பண்ணுற ஒரு விஷயம் நமக்கு வந்து கோபத்தை ஏற்படுத்தும், இல்லைன்னா நம்பவே முடியாது, இப்படி கூட இருப்பாங்களா அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி சமயங்களில் நம்ம கேட்குற கொஷின்ஸ், அது எப்படி அவனுக்கு தெரியாமல் இருக்கும், அவன் தான் அங்கே இருந்தானே அப்படி சொல்லுவோம். கோபமாக சொல்லுவோம், என்கிட்ட எப்படி சொல்லாமல் விட்ட, நீ எப்படி கவனிக்காம விட்ட, அது எப்படி ஞாபகம் இல்லாமல் இருக்கும், இந்த மாதிரியெல்லாம் கேட்போம் இல்லையா? இதை கேட்கறதுக்கான கொஷின். ஸோ ரொம்ப சிம்பிளான ஒரு ஸ்ட்ரக்சர் தான். How could not இப்படி வச்சு தான் நம்ம கொஷின்ஸ் ஃப்ரேம் பண்ண போகிறோம். இன்ஃபேக்ட் இதோட டீட்டெயில்டு ஸ்ட்ரக்சர் பார்த்தோம்னா how could subject not basic verb, basic verb அவ்வளோதான். ஸோ இதை வந்து நீங்கள் எப்படியெல்லாம் கேட்கலாம் அப்படின்றதுக்கு நம்ம மூணு விதமான ஸ்ட்ரக்சர் சொல்லியிருக்கோம். இப்போ பாஸ்டில் நடந்த ஒரு விஷயம் அதில் நம்ம வந்து இப்போ கேட்குறோம் அப்படின்னா நம்ம how could அப்படி யூஸ் பண்ணலாம். இப்போ நடக்கிற விஷயம் அதுலேயே நம்ம கேட்குறோம் அப்படின்னா how can. இப்போ ப்ரெசென்ட்ல அப்படி நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னா நம்ம கண்டினியூஸ் ஃபார்மில் how can be subject not verb plus I N G அப்படி வச்சும் கேட்கலாம், ப்ரெசென்ட் ஆன்கோயிங் ஆக்ஷன் அப்படின்னா. ஸோ மூணு விதமான ஸ்ட்ரக்சருமே கரெக்டு தான். ஆனாலும் இப்போ ப்ரெசென்ட்ல நடந்துட்டு இருக்கு, ஆனாலும் நம்மளுடைய கோபத்தை இல்லைன்னா அந்த டிஸ்பிலீஃபை வெளிப்படுத்துகிறோம் அப்படின்னா அதுக்கும் நம்ம குட்டே யூஸ் பண்ணலாம். குட்டுனா பாஸ்ட் டென்ஸ்னு அர்த்தம் இல்லை, இந்த மூடு வெளிப்படுத்துறதுக்கு நம்ம குட்டை ப்ரெசென்ட் ஃபார்ம்லையும் யூஸ் பண்ணுவோம். ஸோ அது வந்து இன்னுமே எக்ஸாக்டாக இருக்கும். ஏன்னா அந்த கோபத்தை அந்த டிஸ்பிலீஃபை நம்பவே முடியல, இப்படிலாம் கூட இருப்பாங்களா, அது எப்படி அவனுக்கு தெரியாமல் இருக்கும், அந்த மாதிரிலாம் கேட்குறது, இது கூடவா தெரியாது, அந்த மாதிரி கேட்குறதுக்கு நம்ம ப்ரெசென்ட்லேயே நம்ம வந்து குட்டையும் யூஸ் பண்ணலாம். ஸோ எல்லாத்தையும் டீட்டெயிலாக நிறைய எக்ஸாம்பிள்ஸோட பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம எக்ஸாம்பிள் என்ன எடுத்துக்க போகிறோம் அப்படின்னா, நான் போய் கேட்டேன், அவன் எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டான் அப்படின்னு ஒருத்தவங்க வந்து சொல்கிறாங்க. அப்போ நம்ம எப்படி சொல்லுவோம், அது எப்படி அவனுக்கு தெரியாமல் இருக்கும் அப்படின்னு கேட்போம் இல்லையா? ஸோ அதை தான் நம்ம சொல்ல போகிறோம். ஸோ how could, அது எப்படி அவனுக்கு தெரியாமல் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஸோ அந்த டிஸ்பிலீஃபை வெளிப்படுத்துகிற மாதிரி, இல்லை நீங்கள் பாஸ்ட் ஆக்ஷன் அவன் போய் ஏற்கனவே கேட்டுட்டு அவன் எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டான்ட்டு வந்து சொல்கிறாங்க, அப்போ நாம அது எப்படி அவனுக்கு தெரியாமல் இருக்கும் அப்படின்னு பாஸ்ட் ஆக்ஷனை ரெஃபர் பண்ணி கேட்கறதுனாலையும் வச்சுக்கலாம். நீங்கள் எப்படி வேணால் மீன் பண்ணிக்கோங்க. அப்போ how could subject வந்து இந்த இடத்துல ஹீ, அடுத்தது ஸ்ட்ரக்சர்லேயே இருக்கு பாருங்க நாட், தெரிகிறது அதுதான் வேர்ப் இந்த இடத்துல பேசிக் ஃபார்ம், அதனால நோன் போட்டுட்டோம். அப்போ how could he not know, how could he not know, அவ்வளோதான். இப்போ இதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயில்டாக இந்த சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணலாம். அது நடந்தப்போ அவன் அங்கே தான் இருந்தான், அவனுக்கு எப்படி தெரியாமல் இருக்கும் அப்படின்னு நம்ம கேட்குறோம். ஸோ அங்கே தான் அவன் இருந்தான், he was right there. எப்போ அது நடந்த போது, when it happened, he was right there when it happened, how could he not know?
அடுத்த எக்ஸாம்பிள் பார்க்கலாமா? இவ்வளோ நடந்திருக்கு, என்கிட்ட எப்படி நீ சொல்லாம விட்ட அப்படி கேட்குறோம். நம்ம கோவமா சொல்கிறோம். இவ்வளோ நடந்திருக்கு, so much has happened, என்கிட்ட நீ எப்படி சொல்லாம விட்ட, என்கிட்ட சொல்லாம உன்னால எப்படி இருக்க முடிஞ்சிச்சு, என்கிட்ட நீ சொல்லாம எப்படி இருக்கலாம், எப்படி நீங்க எப்படி வேணா நீங்க தமிழ்ல மீன் பண்ணலாம் இந்த சென்டென்ஸை. அப்ப how could you not tell me, how could you not tell me, so much has happened, how could you not tell me. இப்போ இந்த எக்ஸாம்பிள் பாருங்க. இப்போ உங்களுடைய ஃப்ரெண்டோட பர்த்டே நேற்று நீங்கள் விஷ் பண்ண மறந்துட்டீங்க. அடுத்த நாள் பார்க்குறீங்க, ஓ நேற்று உன் பர்த்டே இல்லை, சாரி எனக்கு ஞாபகமே இல்லை அப்படி சொல்கிறீங்க. ஆக்சுவலாக ரெண்டு விதமாக நம்ம சொல்லுவோம். இப்போ அவங்க வந்து ஆப்போசிட்டில் உள்ளவங்க சாரி உன் பர்த்டே இல்லை நேற்று நான் அதை மறந்துட்டேன் அப்படின்னு சொன்னால் நாம் வந்து அது எப்படி நீ மறப்ப அப்படி கேட்போம். அது எனக்கு ஞாபகம் இல்லை அப்படின்னு கேட்டால் அது எப்படி ஞாபகம் இல்லாமல் போகும் அப்படி கேட்போம். அவங்க என்ன வார்த்தை யூஸ் பண்ணுறாங்களோ அதையே நம்ம வந்து அது எப்படி இல்லாமல் போகும் அப்படி நம்ம கேட்போம் இல்லையா? ஸோ இந்த இடத்துல ஞாபகம் இல்லாமல் போகும் அப்படி வச்சு கேட்க போகிறோம். ஸோ நேற்று பர்த்டே அது எனக்கு ஞாபகம் இல்லாமல் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து ஹவு குட்னு வச்சு சொல்கிறோம். இன்ஃபேக்ட் இது வந்து டிஸ்பிலீஃப் அவ்வளோதான். ஸோ குட் அப்படின்னா வெறுமனே பாஸ்ட் ஃபார்ம்னு அர்த்தம் இல்லை. அது கூடவா மறப்ப, நீ என் பர்த்டே கூடவா மறப்ப, அந்த மாதிரி ஒரு டிஸ்பிலீஃபையும் கோபத்தையும் வெளிப்படுத்துறதுக்கு தான் நம்ம வந்து மெயினாக கூட யூஸ் பண்ணுறோம். அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. So how could you not remember my birthday, அது ஏன் not remember, ஃபர்கெட்டுன்னு சொல்ல வேண்டியதானே அப்படின்னு உங்களுக்கு தோணும். நம்ம இப்போ முன்னாடியே சொன்ன மாதிரி ஞாபகம் இல்லாமல் எப்படி போகும் அப்படின்னு சொல்கிறதுனால தான் நம்ம நாட் ரிமெம்பர்னு சொல்கிறோம். என்னோட பர்த்டேவை நீ எப்படி மறப்ப அப்படின்னு கேட்குறதா இருந்தால் நீங்கள் வெறுமனே ஃபர்கெட்டுன்னு போட்டுக்கோங்க. ஸோ ரெண்டு விதமாகவும் நீங்கள் சொல்லலாம். அப்போ how could you not remember my birthday? So நம்ம இப்போ சொன்ன மாதிரி நாட் ரிமெம்பருக்கு பதிலாக ஃபர்கெட்டுன்னு போட்டு இப்படி பாசிட்டிவாகவும் இந்த சென்டென்ஸை நம்ம சொல்லலாம். இப்போ அந்த மாதிரி தான் ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்க போகிறோம். இது ஒரு முக்கியமான விஷயம், இதை எப்படி என்கிட்ட நீ சொல்ல மறந்த அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சாரி நான் சொல்ல மறந்துட்டேன், இந்த லெட்டர் நேத்தே வந்துச்சு அப்படின்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய முக்கியமான விஷயம், இதை எப்படி நீ சொல்ல மறந்த அப்படி கேட்போம். But this was an important matter, how could you forget to tell me? மறந்தேன்னு தான் இருக்கு, அதனால ஃபர்கெட் டு டெல் மீ அப்படி சொல்கிறோம். சொல்ல மறந்தாய், forget to tell me. This was an important matter, how could you forget to tell me? இந்த இடத்துல நம்ம நாட் என்ற ஸ்ட்ரக்சர் வச்சு சொல்லலை, நம்ம பாசிட்டிவான வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம ப்ரெசன்ட் ஆக்ஷன் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஜென்ரலான விஷயங்களை வச்சு சொல்கிறதுக்கு நம்ம how can use பண்ணலாம். அதே மாதிரி இப்போ ப்ரெசென்ட்ல ஆன்கோயிங் ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்குது கண்டினியூஸாக, அப்போ நாம how can be subject not verb plus I N G இந்த ஸ்ட்ரக்சரையும் கூட நம்ம யூஸ் பண்ணலாம். இது ரெண்டுக்கும் அடுத்த எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இன்னொரு ஸ்ட்ரக்சரும் பார்க்க போகிறோம், இதுக்கு அடுத்து அதை நம்ம பார்க்கலாம்.
எப்படி இப்படி நீ கொஞ்சம் கூட உன்னுடைய ஹெல்த்தை பற்றி அக்கறை இல்லாமல் இருக்க, எப்பவும் நீ இப்படி தான் இருக்க, கொஞ்சம் கூட உனக்கு வந்து உன்னோட ஹெல்த்தை நீ கேர் பண்ணிக்கிறதே இல்லை, இப்படி நம்ம சொல்ல போகிறோம். ஸோ ஜென்ரல் அப்படின்றதுனால how can வச்சு இதை நம்ம சொல்லலாம். So how can you not care, இந்த இடத்துல வேர்ப் என்ன? அக்கறை இல்லாமல் இருக்கிறது, கேர் பண்ணிக்காமல் இருக்கிறது. அதனால not care about your health. How can you not care about your health? How can you not care about your health? இது ஒரு சிம்பிளான விஷயம், இதை கூட புரிஞ்சுக்காம இருக்க முடியும், இது கூட உனக்கு புரியாது அப்படி நம்ம கேட்க போகிறோம். அப்போ how can you not, இந்த இடத்துல வேர்ப் பாருங்க, புரிஞ்சுக்கிறது, இதில் புரிஞ்சுக்காமன்னு இருக்கு, பட் இந்த இடத்துல நாட் வந்துட்டதுனால பேசிக்கான வேர்ப் அண்டர்ஸ்டாண்ட். இது கூட even this, how can you not understand even this, இப்படி கூடவா இருப்பாங்க, இது கூடவா தெரியாது, அந்த மாதிரி கேட்கறது. இப்போ இந்த இடத்துல இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து how can அப்படின்னு வச்சு சொல்கிறோம் இல்லையா? அஃப்கோர்ஸ் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி குட்டுனா பாஸ்ட் ஃபார்ம்னு அர்த்தம் இல்லை, பாஸ்ட் டென்ஸ்னு அர்த்தம் இல்லை. நீங்கள் வந்து இது கூடவா புரியாது, எப்படி இப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி நம்மளுடைய டிஸ்பிலீஃபை, ஆச்சரியத்தை வெளிப்படுத்துகிற மாதிரி நம்ம குட்டையும் ப்ரெசன்ட் ஆக்ஷனுக்கும் யூஸ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி சொல்கிறதா இருந்தால் how could you not understand even this? In fact இது இன்னும் கூட நேச்சுரலாக இருக்கும். ஈவன் this அப்படிங்கிறப்ப இது கூட அப்படின்னு நம்ம ஒரு எம்ஃபசைஸ் பண்ணுறோம் இல்லையா? அப்போ குட் இன்னுமே சூட்டபுளாக இருக்கும். How could you not understand even this? இப்போ நம்ம ப்ரெசென்ட் ஆன்கோயிங் ஆக்ஷன் ஒன்று சொன்னோம் இல்லையா? இப்போ நடந்துட்டு இருக்கு, ரைட் now நடந்துட்டு இருக்கு, கண்டினியூஸ் ஃபார்மில் சொல்லலாம்னு சொன்னோம் இல்லையா? அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். ஒரு ஒரு மோசமான சுச்சுவேஷன், ஒரு பிரச்சனை, எல்லாரும் கத்துறாங்க, சத்தம் போடுறாங்க, அழுகுறாங்க, ஒருத்தர் மட்டும் அழாமல் இருக்காங்க. அப்போ நம்ம சொல்கிறோம், அதை பார்த்துட்டே அப்படின்னு நம்ம சொல்கிறோம், பாரு இப்படி ஒரு சுச்சுவேஷனில் கூட இவளால் எப்படி அழுவாமல் இருக்க முடியுது அப்படி கேட்குறோம். ஸோ அதுக்கு தான் நாம் இப்போ இந்த இடத்துல எமோஷனை வெளிப்படுத்துகிற மாதிரி குட்டுன்னு சொன்னாலும் சரி, சிம்பிளாக கேனுன்னு சொன்னாலும் சரி, குட் வந்து ரொம்பவே சூட்டபுளாக இருக்கும். சப்ஜெக்ட் நாட்டுக்கு அப்புறம் be plus verb plus I N G இந்த ஃபார்மேட்டில் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ எப்படி அவளால் அழுவாமல் இருக்க முடியுது? How could she not be crying? இந்த இடத்துல அழுகுறதுன்றது தான் வேர்ப் இல்லையா? ஸோ அதனால verb plus I N G. How could she not be crying in such a situation? இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் how could she not be crying in such a situation? இப்போ நாம இன்னொரு ஸ்ட்ரக்சரையும் பார்க்க போகிறோம். அதே ஸ்ட்ரக்சர் தான், ஒரு சின்ன சேஞ்சஸோட. சில சமயங்களில் நம்ம வந்து அட்ஜெக்டிவ்ஸை யூஸ் பண்ணுவோம். இவ்வளோ நேரம் நம்ம பார்த்ததெல்லாம் verb, basic form of the verb போட்டோம், இல்லை கண்டினியூஸ் ஆக்ஷனுங்கிறப்போ பி வேர்ப் ப்ளஸ் ஐஎன்ஜின்னு போட்டோம். பட் சில சமயங்களில் நம்ம வந்து அட்ஜெக்டிவ்ஸை யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் அப்போ நாம how could இல்லைனா கேன் எது வேணால் யூஸ் பண்ணுங்க. Subject not be plus adjectives இப்படி நாம யூஸ் பண்ணுவோம். அட்ஜெக்டிவ்ஸ்ன்றப்போ அது வந்து சாதாரணமாக எமோஷனை வெளிப்படுத்துகிற மாதிரி அட்ஜெக்டிவ்ஸாக இருக்கலாம், we three அட்ஜெக்டிவ்ஸாக வேணாலும் இருக்கலாம். பி ப்ளஸ் அட்ஜெக்டிவ்ஸ் இந்த ஸ்ட்ரக்சரை யூஸ் பண்ண போகிறோம்.
இப்போ இந்த ஸ்ட்ரக்சருக்கு சில எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். அவ வந்து அவர் பேசுறாரு, அவர் ரொம்ப கோவப்படுறா அப்படின்னு சொன்னோம்னா, அவர் அப்படி பேசுறப்ப அவ எப்படி கோவப்படாம இருக்க முடியும் அப்படின்னு நம்ம கேட்க போறோம். ஸோ நீங்கள் பாஸ்ட் ஆக்ஷன் தான் இது, அதனால பழசு ஏற்கனவே நடந்த விஷயத்த சொல்லி அதில் எப்படி அவ கோவப்படாமல் இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ எம்ஃபசைஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் எப்படி வேணால் வச்சுக்கலாம். நம்ம இந்த இடத்துல how could use பண்ணுறோம். அப்போ how could she not be angry, எப்படி கோபப்படாமல் இருக்க முடியும். இருக்க முடியும்னு வந்துச்சு பாருங்க, இருக்கிறதுனால பி வேர்ப், கோபம் அப்படின்னாலே ஆங்க்ரின்றது அட்ஜெக்டிவ், அதனால be angry. How could she not be angry? எப்போ அவர் அப்படி பேசுகிறப்போ, when he talk like that. How could she not be angry when he talked like that? அவர் ரொம்ப டென்ஷனாக இருந்தா, நர்வஸாக இருந்தா அப்படி சொல்கிறோம். ஆமாம், அவள் மேடையில் போய் பேச போனா, பேசுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தா, அப் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அவள் எப்படி பதட்டப்படாமல் இருக்க முடியும் அப்படின்னு நம்ம கேட்போம். ஸோ ஸ்டேஜில் போய் பேசுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா, அந்த மாதிரி இடத்துல அவ எப்படி பதட்டப்படாமல் இருக்க முடியும் அப்படின்னு நம்ம கேட்போம். ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் நடக்க போகிற ஒரு விஷயம், அதனால தான் நம்ம she was about to speak on stage. She was about to speak on stage. How could she not be nervous? So இருக்க முடியும்னு தான் இருக்கு பாருங்க, இருக்கிறதுனால பி வேர்ப் வந்துடும். ஸோ பதட்டப்படுறதுனா நர்வஸ் அட்ஜெக்டிவ், அதனால தான் be nervous. She was about to speak on stage. How could she not be nervous? So இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தோம் இல்லையா, இந்த how could subject not வேர்போ இல்லைனா பி ப்ளஸ் அட்ஜெக்டிவோ, இந்த ஸ்ட்ரக்சரை வச்சு இந்த சென்டென்சஸை நீங்கள் ட்ரை பண்ணுங்க. இப்படி ஒரு மிஸ்டேக் ஆப்வியஸாக தெரியுது, அந்த மிஸ்டேக் எப்படி நீ கவனிக்காம விட்ட? நேற்று நீ எப்படி வராமல் இருந்த? முக்கியமான வேலை இருக்கு வான்னு சொல்லியிருந்தேன், நீ எப்படி வராமல் இருந்த? இதை பார்த்து உன்னால எப்படி ஆச்சரியப்படாமல் இருக்க முடியுது? ஸோ இதுதான் நீங்கள் ஃப்ரேம் பண்ண வேண்டிய சென்டென்சஸ். ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கான ஆன்சர்ஸ் அடுத்த ஸ்லைட்லேயே செக் பண்ணிக்கலாம். உங்களுக்கான ஆன்சர்ஸ் பார்த்துடலாமா? ஸோ இந்த வீடியோவில் நாம் இதை எப்படி நீ செய்யாமல் இருந்த, இதை எப்படி நீ கவனிக்காமல் விட்ட, இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறதுக்கு இந்த how could subject not இந்த செக்ஷன் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.